பயணிகளின் கவனத்திற்கு, செங்காங் பேருந்து சேவையில் கொண்டு வரப்படும் முக்கிய மாற்றங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்மளோட SG TAMILAN Facebook பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. சிங்கப்பூரின் செங்காங் பேருந்து சந்திப்பு பாதையின் புதுப்பிப்பு பணிகள் அடுத்த கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் 5 பேருந்து வழித்தடங்கள் தற்காலிகமாக அருகிலுள்ள காம்பஸ்வேல் பேருந்து சந்திப்பிற்கு மாற்றப்பட்டுள்ளன. நில போக்குவரத்து ஆணையம் மற்றும் SBS டிரான்சிட்டின் கூட்டு அறிவிப்பின்படி 80, 86, 87, 372 மற்றும் 374 ஆகிய பேருந்துகள் ஜனவரி 31 முதல் அடுத்த ஆண்டு அக்டோபர் இறுதி வரை காம்பஸ்வேல் பேருந்து சந்திப்பில் இயங்கும். இரண்டு பேருந்து சந்திப்புகளும் நடைபாதை மற்றும் மூடப்பட்ட பாலங்கள் மூலம் இணைக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் எளிதில் செல்ல முடியும். மழைக்காலங்களில் பயணிகளுக்கு உதவ சேவை தூதர்களும் பணியில் இருப்பார்கள். இதற்கிடையில் செங்காங் சதுக்கத்தில் உள்ள G18 taxi stand மற்றும் pickup and drop off point ஜனவரி 9 முதல் மூடப்பட்டு தற்காலிகமாக பேருந்து நிறுத்தமாக மாற்றப்படுகிறது. ஜனவரி 31 முதல் 372 மற்றும் 374 ஆகிய பேருந்துகளில் பயணிப்பவர்கள் இந்த இடத்தில் இறங்கி செங்காங் MRT நிலையத்தை நேரடியாக அடையலாம்.